தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும். அரசியலில் தவறு செய்பவர்களுக்கு, அநீதி செய்பவர்களுக்கு அறமே பின்னின்று தண்டனை வழங்கும் என்பது சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் முன்வைத்த கருத்து.
இப்ப அரசாங்கம் உதவி செய்யல உதவி செய்யலன்றத சொல்றதை காட்டிலும் செய்த உதவியை பயன்படுத்தி கொள்ளாம இருக்கிறோமே நம்ம இன்னும்.
இந்தியர்கள் மத்தியில் கல்வி அடையாள ஆவண பிரச்சினைகளுக்கு தீர்வு காண உதயமானது அறம். மலேசிய இந்தியர்கள் மத்தியில் நிலவி வரும் கல்வி மற்றும் அடையாள ஆவண பிரச்சினைகளுக்கு தீர்வு காண அறம் என்னும் இயக்கம் அதிகாரப்பூர்வமாக உதயமாகியுள்ளது. தேசிய ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி முயற்சியில் இந்த அறம் இயக்கம் தொடங்கப்பட்டுள்ளது. இந்தியர்களின் முதன்மை பிரச்சினைகளை அரசாங்கத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்று தீர்வு காணும் முயற்சியாக அறம் செயல்பட உள்ளது. குறிப்பாக கல்வியில் பின்தங்கிய மாணவர்கள் மற்றும் அடையாள ஆவண பிரச்சினைகளை கொண்டிருக்கும் இந்தியர்களுக்கு உதவும் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. அறம் இயக்கத்தின் இவ்விரு முதன்மை நடவடிக்கைகளின் தொடக்க விழா இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு கோலாலம்பூரில் உள்ள ஆர்கிப் நெகேரா மண்டபத்தில் நடைபெற்றது. இதனை செனட்டர் சரஸ்வதி அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்து உரையாற்றினார்.
இதை நாங்கள் ஏன் அறம் என்று பெயர் வைத்தோம், வேறு எந்த பேரும் வைக்கவில்லை என்றால், நாங்கள் சற்று முன்பு குறிப்பிட்டது போல இந்த குடியுரிமை என்பது சுதந்திரத்திற்கு முன்பு இந்த நாட்டில் குடியிருந்து இந்த நாட்டிலே பிறந்து அதற்கு பிறகு அவர்களோட வாரிசாக இந்த நாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு குடியுரிமை வழங்கப்படும் என்று கூறி அது வழங்கப்படாமல் போனது ஒரு அநீதி என்ற காரணத்தினால் அந்த பிழையை தீர்வு காணும் ஒரு முயற்சியாக அறம் என்ற பெயரிலே இந்த முன்னெடுப்பு செய்யப்படுகின்றது. இதை அறுபது ஆண்டுகள் ஒரு ஒரு நிரந்தர தீர்வாக நாம் பார்க்கவில்லை. எப்பொழுதெல்லாம் நம்மள நம்ம விண்ணப்பங்கள் பெறப்படுகிறதோ அதை அரசாங்கத்திடம் கொடுத்து கெஞ்சி கேட்டு இதை கொடுங்க, இதுக்கு இதற்கான இந்த விண்ணப்பத்தை நீங்கள் பரிசீலித்து ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று ஒரு கோரிக்கை அடிப்படையிலே போய்கொண்டிருந்தது. இது உரிமை அடிப்படையில் செயல்படுத்தப்படவில்லை. காரணம், அதற்கான அடிப்படை பிரச்சனைகள் களையப்படவில்லை. சற்று முன்பு நான் கூறியது போல இந்த நாட்டிலே பிறந்தவர்களுக்கு போய் பெர்மிட் மாசோ கொண்டுட்டு வாங்க என்று சொன்னால் அவர்களால் அதை கொண்டுட்டு வர முடியாது. அவர்கள் வெளியிலிருந்து வந்தவர்கள் அல்ல. ஆகவே இந்த நாட்டில் பிறந்தவர்களுக்கு இந்த நாட்டிலே குடியுரிமை பெறுவதற்கு பெர்மிட் மாசோ என்ற ஒரு தவறான ஒரு ஒரு ஷரத் அங்கு இருந்ததை இப்பொழுது இந்த அரசாங்கம் நிவர்த்தி செய்திருக்கின்றது.
இது போன்ற ஒரு விதிமுறைகள் மாற்றத்தின் வழி, அதன் அணுகுமுறையின் மாற்றத்தின் வழி ஒரு முழுமையான தீர்வை நோக்கி இந்த பயணம் இருக்க வேண்டும் என்ற காரணத்தினால்தான் ஒரு குறிப்பிட்ட பிரச்சனைக்கு அறம் என்ற இந்த சிந்தனையின் அடிப்படையிலே நாம் செயல் திட்டம் வகுத்து அதற்கான ஒரு வெப்சைட் உருவாக்கி நாம் செயல்பட இருக்கின்றோம். அதுபோல பள்ளி மாணவர்கள் வர்த்தகம், வியாபாரம், மேற்கல்வி, கல்வி, கல்வியில் தேர்ச்சி, கல்வியில் உயர் தேர்ச்சி, இது எல்லாம் ஒரு நாட்டிற்கு ஒரு சமூகத்திற்கு எவ்வளவு முக்கியமோ அதுபோல கல்வி இல்லாமல் ஒரு ஒரு சமூகம், ஒரு தலைமுறை வளர்ந்து வருவது அந்த சமூகத்திற்கே ஒரு பெரிய சவாலாக பிற்காலத்தில் அமைந்துவிடும். இது கடந்த காலங்களில் நாம் பார்த்திருக்கின்றோம். பெரும்பான்மையான இந்த சமூகம் மீண்டும் நாம் அதே பின்னணிக்கு செல்கின்றோம். ஏழை சமூகமாக இருந்து, தோட்டப்புற சமூகமாக இருந்து, அதன் தொடர்ச்சியாக அவர்கள் இந்த ஏழ்மை நிலையின் காரணமாக எதிர்நோக்கக்கூடிய பிரச்சனைகள். இந்த அடிப்படையிலே ஒரு உன்னத நோக்கத்தின் அடிப்படையில் நாங்கள் அறம் என்ற இந்த ஒரு முன்னெடுப்பு, மீண்டும் நான் வலியுறுத்தி கூறுகின்றேன், இது ஒரு பொது அமைப்பு கிடையாது, என்ஜிஓ கிடையாது, இது பெர்துபுஹான் கிடையாது. நீங்கள் எல்லாம் தான் அதனுடைய கண்கள். இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து இயக்கங்களின் பிரதிநிதிகள் நீங்கள் தான் அதன் கை, கால், கண், மூக்கு எல்லாமே. இது ஒரு வழிகாட்டுதல். நான் சற்று முன்பு சொன்னது போல பிரதமர் சந்துனி மடானி என்று கிராமங்களை தத்தெடுத்து மேம்படுத்தும் திட்டத்தை எப்படி ஒரு ஒருமுகப்படுத்தி நடத்தி வருகிறாரோ அதுபோல அறம் என்ற திட்டத்தின் வாயிலாக எங்கள் அமைச்சின் ஒத்துழைப்போடு பொதுமக்களின் ஆதரவோடு இந்த இரண்டு பிரச்சனைகளையும் நாம் களையும் ஒரு முன்னெடுப்பாக இது இருக்கும் என்று கூறிக்கொண்டு.
பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையிலான மடானி அரசாங்கத்தின் கீழ் இந்திய சமுதாயத்தின் பிரச்சினைகளுக்கு அதிக அளவில் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் இந்தியர்களின் கல்வி மற்றும் பிரஜா உரிமை பிரச்சினைகளுக்கு தீர்வு காண சமுதாயம் மற்றும் அரசாங்கத்தின் இடையே உறவு பாலமாக அறம் செயல்பட உள்ளது என சிறப்புரையாற்றிய செனட்டர் சரஸ்வதி கூறினார். இந்த விவகாரம் இந்திய சமுதாயத்தின் மத்தியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. இதனால் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய முடியாமல் பலர் பரிதவித்து வருகின்றனர். இவ்வாறு சிரமத்தை எதிர்நோக்கும் மக்களுக்கு கை கொடுக்க அறம் அனைத்து தரப்புடனும் இணைந்து தீர்வு காண தயாராக உள்ளது என்றும் அவர் சொன்னார். இந்த தொடக்க விழாவில் இருநூறுக்கும் மேற்பட்ட மக்களுடன் மலேசிய இந்து சங்கம், இந்து தர்ம மாமன்றம் உள்ளிட்ட பல அமைப்புகள் கலந்து கொண்டன. அறம் முன்னெடுத்திருக்கும் கல்வியில் பின்தங்கிய மாணவர்கள் விவகாரம் தொடர்பில் ஆசிரியர் வாணி ஸ்ரீபதி விளக்கம் அளித்தார். அதே சமயம் அடையாள ஆவண பிரச்சினைகள் குறித்து முன்னெடுக்க வேண்டிய தீர்வுகள் தொடர்பில் வழக்கறிஞர் கோகிலா ஞானசேகரன் விவரித்தார். இந்த விளக்கம் அளிக்கும் அங்கத்தை துணை அமைச்சரின் சிறப்பு அதிகாரி கரண் கஸ்தூரி ஜேம்ஸ் வழிநடத்தியது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். இன்று
அறம் என்ற ஒரு முயற்சியை அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கின்றோம். இந்த முயற்சியின் கீழ் நாட்டில் சுதந்திரத்திற்கு முன்பு இந்த நாட்டிலேயே பிறந்து அல்லது குடியிருந்து இன்னும் குடியுரிமை பெறாமல் இருக்கக்கூடிய மக்களுக்கு குடியுரிமை பெற்றுக் கொடுப்பதற்காக அவர்களுக்கு ஆவண தயாரிப்புகளில் உதவி செய்யும் ஒரு இயக்கமாக இது தொடங்கப்பட்டிருக்கிறது. இது அவர்களோடு நின்று நின்று விடாமல் அவர்களுடைய வாரிசுகள் இந்த நாட்டில் இன்னும் குடியுரிமை பெறாமல் இருந்தால் அவர்களுக்கு உதவிடும் நோக்கத்தில் இந்த அறம் முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது. அதை தவிர பள்ளிக்கூடத்தில் படிப்பை மேற்கொள்ளாமல் பாதியிலே கைவிடக்கூடிய நமது மாணவர்கள், முக்கியமாக குடும்ப சூழ்நிலை மற்றும் வறுமையின் காரணமாக பள்ளி படிப்பை பாதியில் கைவிடும் மாணவர்களை மீண்டும் பள்ளியில் இணைத்து அவர்களுடைய பிரச்சனைகளை களைந்து அவர்கள் தொடர்ந்து தங்களுடைய கல்வி படிப்பை முடிப்பதற்காக அதற்குண்டான உதவிகளை வழங்கும் ஒரு முயற்சியாகவும் இந்த அறம் தனது பயணத்தை தொடங்கியுள்ளது. ஆகவே அறம் இரண்டு பணிகளை தன் கவனத்தில் கொண்டுள்ளது. ஒன்று, இந்த நாட்டில் பிறந்து இந்த நாட்டிலே வாழ்ந்து, சுதந்திரத்திற்கு முன்பிருந்து இந்த நாட்டிலே பிறந்து இந்த நாட்டிலே வாழ்ந்து குடியுரிமை இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் மற்றும் அவர்களுடைய சந்ததியினர்களுக்கு குடியுரிமை எடுத்து கொடுப்பதற்கான ஆவணப்பதிவுகளை செய்து கொடுக்கும் உதவி, மற்றும் இந்த நாட்டில் பள்ளிக்கூடத்தில் சேராமல் படிப்பை தொடங்காமல் இருக்கக்கூடிய குழந்தைகள், பள்ளிக்கூடத்தில் இணைந்து பாதியில் படிப்பை விடுகின்ற குழந்தைகளுக்கு அவர்களுடைய பிரச்சனைகளை களைந்து அவர்களை மீண்டும் பள்ளிக்கூடத்தில் இணைத்து அவர்களுடைய பள்ளி படிப்பை, அடிப்படை பள்ளி படிப்பை பூர்த்தி செய்வதற்காக உதவும் இரண்டு நோக்கங்களுடன் இன்று இந்த அறம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அறம் ஒரு ஒரு அரசு சாரா நிறுவனமோ அல்லது ஒரு என்ஜிஓவோ கிடையாது. இது ஒரு முயற்சியை ஒரு ஒருமுகப்படுத்தி அது ஒரு இலக்கை நோக்கி செல்வதற்காக நாம் கொடுக்கின்ற ஒரு அடையாளம். இந்த அடையாளம் அனைவருக்கும் சென்று அடைய வேண்டும், இந்த முயற்சி அனைவருக்கும் சென்று அடைய வேண்டும் என்பதற்காக இந்த முயற்சிக்கு நாம் அறம் என்று பெயரிட்டிருக்கின்றோம். ஆஹ் அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் என்பது இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் வழங்கியுள்ள ஒரு ஆஹ் கருத்து. அந்த அடிப்படையில் அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் சமூக சிந்தனையுடன் மக்கள் நலத்திட்டங்களுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்ற நோக்கிலே இந்த முயற்சிக்கு நாம் அறம் என்று பெயரிட்டிருக்கின்றோம்.
வணக்கம். நான் கிள்ளான் மாவட்டத்தில் ஒரு தமிழ் பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிகிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இப்பொழுது மாணவர்கள் பள்ளிக்கூடத்தில் வந்து நிறைய இந்த வருகை குறைவான பிரச்சனைகள் வந்து அதிகமாக இருக்குது. இதுக்கு மிக முக்கிய காரணம் என்னன்னா பெற்றோர்கள் தான். பெற்றோர்கள்ட்ட ஒரு விழிப்புணர்வு இல்லை. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா பெற் மாணவர்கள்ட்ட கேட்கும் பொழுது டிரான்ஸ்போர்ட் பிரச்சனை, பங்கக்குத்தான், இதுதான் பிரச்சனையாக அங்கே மெயினாக இருக்குது. அதையும் தாண்டி நம்ம உள்ளுக்கு போய் பார்த்தோம்னு சொன்னாக்கா இந்த இடத்துல வந்து ஈபு துங்கால், அதாவது தனித்து வாழும் தாய்மார்களோட பிரச்சனை வந்து இங்க அதிகமா தலைநோக்கி இருக்கு. இது என்ன காரணம் கேட்டீங்கன்னாக்கா, வேற்று இனத்தவர்களை திருமணம் செய்து அவர்கள் இந்த பெண் பெண்களை வந்து விட்டு செல்லும் நேரத்துல இந்த பெண்களால தனியா நின்று அந்த பிரச்சனைகளை வந்து சமாளிக்க முடியாம இந்த மாணவர்களை வந்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பாம சில பெற்றோர்கள் வந்து நிறைய பேர் இந்த மாதிரி இருக்காங்க. இன்னொன்னு, பெற்றோர்கள் ஒரு பக்கத்து ஒரு புறம் இருக்க, மாணவர்கள்கிட்டயும் இப்பொழுது இந்த பரீட்சையெல்லாம் இல்லாம, அதாவது சோதனைகள்லாம் இல்லாத காலகட்டத்துல வந்து பள்ளிக்கூடத்துக்கு போனா பரவாயில்ல, இப்பதான் பரீட்சை இல்லையே அப்படின்ற ஒரு காலகட்டமும் இப்ப வந்து அதிகமா தலை தூக்கி இருக்குன்னு நம்ம சொல்லலாம். அது வந்து பெற்றோர்கள்ட்டையும் வந்து நாங்க பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகளை அனுப்பி வைக்கிறோம், பிள்ளைங்க வந்து படிச்சா போதும். இதே வந்து நீங்க ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னுக்கு பாத்தீங்கன்னா யூபிஎஸ்ஆர்ன்ற ஒரு தேர்வு இருந்த பொழுது கண்டிப்பாக இந்த மாணவர்கள் வந்து தேர்ச்சி அடைய வேணும் அப்படின்னு எல்லா தரப்பும் வந்து அந்த தேர்வு நிலையை அடையிறதுக்கு ரொம்ப அரும்பாடுபட்டாங்க. இப்ப அந்த நிலை வந்து மாறி போயிருச்சு. இனி வரும் காலங்கள்ல வந்து இந்த மாதிரியான சோதனைகள்லாம் பள்ளிக்கூடத்துல நடத்தல அப்படின்னு சொன்னாக்கா இந்த மாணவர்கள் வந்து பள்ளிக்கூடத்துல சேர்க்கிற பிரச்சனை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த பிரச்சனையை வந்து ஆசிரியர் தரப்புல, பள்ளிக்கூட தரப்புல மட்டும் இல்லாம நம்மளை சுற்றி இருக்கிற இந்த என்ஜிஓஸ் இவங்கெல்லாம் வந்து நம்மளோட சேர்ந்து கைகோர்த்து என்ன அந்த மாணவர்களுக்கு வந்து உதவி செய்யலாம் அப்படின்றத வந்து பள்ளிக்கூட தரப்புலையும் கலந்து ஆலோசித்து தேவையான விஷயங்களை மட்டும் நம்மளுக்கு அவங்களுக்கு கொடுத்தோம்னு சொன்னாக்கா நம்ம மாணவர்கள் வந்து ஒரு சிறந்த நிலையில கொண்டு வர்றதுக்கு இது ஒரு உந்துதலாக அமையும்னு நான் நினைக்கிறேன். இப்ப அரசாங்கம் வந்து இப்ப நிறைய உதவிகள் வந்து செய்துகிட்டு இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனா எந்த வகையில செய்யறாங்க அப்படின்றது வந்து இருக்கணும். அந்த அரசாங்கம் கொடுக்கிற உதவியை வந்து நம்ம சரியா முதல்ல அதை பயன்படுத்துறோமான்றது வந்து நம்ம உறுதி செய்யணும். இப்ப பாருங்க, பவுச்ச புக்கு மடானின்னு ஒண்ணு கொடுத்தாங்க. அது நம்ம கம்யூனிட்டி வந்து, அதாவது நம்ம சமூகம் வந்து நிறைய அதை பயன்படுத்தாம இன்னும் இருக்கிறாங்க பாருங்க. ஏன்னா வந்து ஐம்பது ரிங்கிட்ன்றது வந்து சாதாரணமான ஒரு பணம் இல்லைங்க, அது வந்து ஒரு பெரிய அளவுல தான் அந்த பணம். எத்தனையோ பேரண்ட்ஸ் வந்து புத்தகங்கள் வாங்க முடியாம இருக்கிறாங்க. அந்த ப பணத்தை கொடுத்த பணத்தை இப்ப அரசாங்கம் உதவி செய்யல உதவி செய்யலன்றத சொல்றதை காட்டிலும் செய்த உதவியை பயன்படுத்தி கொள்ளாம இருக்கிறோமே நம்ம இன்னும். சோ அப்ப அதனால நம்ம மற்ற இனத்துக்காரவங்களை காட்டிலும் விழிப்புணர்வுன்றது வந்து நம்ம இனத்துக்காரவங்ககிட்ட வந்து ரொம்ப ரொம்ப குறைவுன்னே சொல்லணும். அதெல்லாம் கடந்து ஆஹ் அரசாங்கம் செய்யற உதவிகள் என்னென்ன இருக்குன்றதை வந்து நம்ம பார்த்து அதை நம்ம எப்படி பயன்படுத்த முடியுன்றதை வந்து நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தோம்னு சொன்னாக்கா இந்த பிரச்சனையெல்லாம் ஒரு ஆஹ் தீர்வுக்கு கொண்டுட்டு வரலாம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.